வெறித்தனமான ஒரு கேசரி தலைவரே, வேற லெவல் தலைவரே,
இங்கே இங்கே ஃபஸ்ட்டு போயிட்டோம்னா லைசன்ஸ் கொடுப்பாங்க.
மாஸ். அடுத்து என்ன தலைவரே? இதை இதை பண்ணிட்டு நெய்யில் வறுக்கடு, நெய் நல்லா வறுக்கணுமா?
இதை வறுத்து எடு.
வெளியில போகுது தலைவரே, சிந்தாம சிதறாம.
நம்ம மட்டும் சாப்பிட கூடாது தலைவரா.
ஆ என்ன தலைவரே, அடுப்பு சாப்பிடணுமா?
இல்ல இல்ல, அந்த அடுப்புக்குள்ள பூச்சி இருக்கும்.
அடுப்புக்குள்ள பூச்சி இருக்கா?
ஆ ஆ தெரியல, புள்ள கொடுத்தோன்னு தான் கேட்கணும்.
உள்ள பூச்சியா? நல்லா பொன்னரமா வரணும் தலைவரே. நல்லா பொன்னரமா இருந்தா தான் நல்லா பூ மாதிரி இருக்கும் இட்லி.
இங்கே வந்து இங்கே செட்டாக.
அது வந்து பொண்ணு வந்து இப்படி வந்து செஞ்சு
ஆனா சமைக்கிறது இப்படி உட்காந்து சமைச்சதை பார்த்ததே இல்லை தலைவரே எங்கேயுமே. இவருங்க ஆ சமைக்கிறதுக்கு ஒரு பார்த்து தலைவரே, இடிச்சிட போகுது பார்த்துக்கங்க. ஆ நல்லா கொதிக்க விட்டு இது பண்றா தலைவரே. ஓகே, கொட்டுங்க கொட்டுங்க பார்ப்போம். போடுறா வெட்டிய நல்லா கிண்டுங்க. என்னமோ பச்சை புள்ள கழுகிட்டு மாதிரி இருக்கு. நல்லா கிண்டுங்க தலைவரே. போடுங்க போடுங்க போடுங்க. அப்படியே அப்படி அப்படியே ஆட்டுங்க ஆட்டுங்க தலைவரே. சுத்தி போடுங்க, அப்படியே போடுறா வெட்டிய. இதுதான் இன்னைக்கு பெஸ்ட்டு. நான் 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 கிண்ட தலைவரே, நான் கிண்டவா? ஓ ஓ
கொஞ்சம் தண்ணி ஊத்துடா. ஐயோ,
ஆ அதான் நீங்க சொன்ன மாதிரி தான் தலைவரே. சிங்கம் இறங்குது காட்டுக்கு. போடுங்க
ஹலோ, தண்ணி
தம்பி, தண்ணி சீக்கிரம் எடுத்துட்டு வாடா, சீக்கிரம் எடுத்துட்டு வாடா.
சீக்கிரம் எடுத்துடா. ஊத்துறா,
ரெடி ரெடி.
ஊத்து ஊத்து. ஓகே ஓகே ஓகே, போட போடு.
போடுங்க போடுங்க போடுங்க.
டேய், அட மே அட கருவம் முடிச்சோனா.
ஹலோ ஹலோ, ஏங்க ஆனா ஊத்து ஊத்துன்னு சொல்லிவிட்டு சும்மா இனிமே வேலை வேலை செய்ய தலைவரே.
சி ஆ
என்னங்க இது?
கொடு கொட்டு கொட்டு, தீனி கொடு.
சீனி சீனி சீனி. எத்தனை நாள் ஒரு கேசரிக்கு ஒரு கே கேசரிக்குன்றதுக்கு ஒரு கேமராமேனு, ஒரு புல்லட் சோனு,
கொட்டுறா கொட்டுறா. ஓகே, கொஞ்சம் நெய் கொஞ்சம் நெய் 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 போடு.
ஒரு பழமொழி இருக்கு தலைவரே. ஆ என் பொண்டாட்டி கையே ஊரா விட்டு நெய்யேன்னு சொல்ற மாதிரி தான். தலைவர் அது நெய் மாட்டு நெய்யா இல்லை?
ஆ.
ஹலோ, நெய் வெஜிடபிள் நெய் இருக்கு தலைவரே, தெரியுமா உங்களுக்கு? போடுறா போடுறா. ஆர்கேஜி. போதும் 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 போதும். நிறைய எனக்கு பிடிக்காது தலைவரே, நிறைய போடாது, எனக்கு பிடிக்காது. எங்க ஏ இங்க வாடா, விலையிலடா விலையிலடா, வெளிச்சத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு.
يلا சீரியஸா.
என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோ? நல்லா இளவ மஞ்சி மாதிரி இருக்குன்னு தலைவரே. இல்லையா? சீக்கிரம் வந்துருவாப்பா, சீக்கிரம் வந்துருவா.
கேட்டுட்டு நான்
ம் எடுத்துருவான், இங்கே வந்துருவான். முடிஞ்ச தலைவரே, அவ்வளோதானா? சட்டி மாத்தியாச்சு, வேற லெவல் ஆகியாச்சு. ஆனா இங்க பண்ண இடத்த பாருங்க, இதுதாங்க உங்களை பிடிச்சது. ரெடி கேசரி ரெடி. எடுக்கிறோம், நேரா மெரினா போறோம்.